Aspirants, welcome to Delight and Rise Academy. இலக்கணம் புதிய சிலபஸ் படி நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே எழுத்து அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சரிங்களா? புணர்ச்சி விதிகள் தெரிஞ்சாதான் இதை வந்து நம்ம கரெக்டாக போட முடியும். ஃபர்ஸ்ட் கிளாஸில் புணர்ச்சி விதிகள், அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாவது, ஏழாவது, எட்டாவது புக் பேக்கில் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக பார்த்து முடிச்சாச்சு, சரிங்களா? தனித்தனியாக கிளாஸஸ் கொடுத்துருப்பேன். பார்க்காதவங்க இந்த கிளாஸஸ்லாம் பார்த்துட்டு இப்போ கிளாஸ் பாருங்கள். இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒன்பதாவது பத்தாவது புத்தகத்தில் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து புக் பேக்கில் வந்து ஒன்று ரெண்டு தான் இருந்துச்சு. நமக்கு வந்து ஒன்பதாவது புத்தகத்துல புணர்ச்சி அந்த தலைப்பு வந்து ஒன்பதாவதுல தான் இருக்குது. அதனால அந்த பாட தலைப்புக்குள்ளே என்னென்ன பிரித்தெழுதுக இருக்குது அப்படிங்கிறத எல்லாத்தையும் நம்ம பார்த்துருவோம், சரிங்களா? இதுலேருந்து நமக்கு வந்து கொஸ்டின் கேட்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நேற்று எட்டாவது புத்தகம் பார்த்தோம் இல்லையா? இதில் வந்து ஒரு சில ஒரு ஒரு கேள்வி வந்து நான் வந்து சொல்லாமையே விட்டுருப்பேன், சரிங்களா? ஒரு கேள்வி வந்து சொல்லாமையே விட்டுருப்பேன், அதை வந்து நான் கமெண்ட்ல கொடுத்துருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து தப்பாக வந்து ஷேர் பண்ணியிருப்பேன், சரிங்களா? சொல்லும்போது சரியாக சொல்லிட்டு தப்பாக வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். ஏதாவது பிழை இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல வந்து தாராளமாக சொல்லுங்கள். எல்லாருமே வந்து ஜீனியஸ் கிடையாது, சரிங்களா? யானைக்கும் அடிசருக்கும், ஓகேங்களா? நான் வந்து திரும்பவும் வந்து செக் பண்ணுறேன். அப்படி ஏதாவது பிழை இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல வந்து நான் சொல்லிடுவேன். என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து இப்போ போயிடலாம், ஓகேங்களா? எயித்து ஸ்டாண்டர்டில் எதை விட்டுட்டோம் அப்படின்னா மூணு இது இருக்கும் பாருங்க, அதை மட்டும் நம்ம வந்து திருத்திக்கலாம், சரிங்களா? எக்ஸாமுக்கு முன்னாடி என்னென்ன பிழை இருக்கோ அதை பூரா திருத்திக்கலாம். திருத்திட்டு அடுத்து டெஸ்ட் பேட்ச் போட்டு எழுதும்போது எதையுமே நம்ம தப்பு விடக்கூடாது, சரிங்களா? இப்போ பாருங்க, நேற்று என்ன விட்டோம் அப்படின்னா இந்த இங்கே இருக்கு பாருங்க, தாம் கூட்டல் இனி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல், ஓகேங்களா? இதை நான் விட்டுட்டேன். அப்படியே போயிட்டு இருக்கும்போது இங்கே இருந்ததை நான் மறந்துட்டேன் போல இருக்கு. தாம் கூட்டல் இனி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தாமினி, சரிங்களா? தாமினி அப்படிங்கிறதா வந்து சரியான பதில். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு கொஸ்டின் என்ன அப்படின்னா கீழே இருக்கு பாருங்க, ஓகே, இந்த இங்க இருக்கு பாருங்க, கசடர என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. கசடர அப்படிங்கும்போது நான் சொல்லும்போது அதை வந்து கரெக்டாக சொல்லிட்டேன், சரிங்களா? கசடு கூட்டல் அற அப்படிங்கிறதா சரியான பதில். ஆனால் வந்து நான் சேடோ பண்ணும்போது எங்கே பண்ணிட்டேன், இங்கே கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். கசடு கூட்டல் உர கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன், சரிங்களா? அதை வந்து மாற்றிக்கோங்க, ஓகேங்களா? கசடு கூட்டல் அற, டா வந்து எப்படி பிரிப்போம், இட்டு கூட்டல் ஆண் பிரிப்போமா? அப்போ வந்து இது என்னது, குற்றியலுகர புணர்ச்சி. இட்டு கூட்டல் ஊ, டூ வந்து எப்படி பிரிப்போம், இட்டு கூட்டல் ஊ அப்படிங்கும்போது உயிர்வரின் உட்குரல் மெய் விட்டு ஓடும். அப்போ வந்து ஊ வந்து கெட்டுட்டு மெய் மட்டும் நிற்கும், மெய்யை விட்டுட்டு ஊ ஓடி போயிடும். அப்போ வந்து இட்டு மட்டும் இருக்கும், இங்கே உயிரெழுத்து என்ன இருக்கு, ஆ இருக்கு, சரிங்களா? அப்போ இட்டு கூட்டல் ஆ டா, அப்போ கசடர அப்படிங்கிறது கரெக்டு, சரிங்களா? அடுத்து இன்னொன்று என்ன அப்படின்னா உள்ளிருக்கும். உள்ளிருக்கும் அப்படிங்கும்போது உள் உள்ளிருக்கும் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அதை பிரித்து எழுதும்போது உள் கூட்டல் இருக்கும் அப்படின்னு தான் வரும். நமக்கு கேள்வியில உள் இருக்கும் கொடுத்து சேர்த்தெழுதுகன்னு கேட்டிருந்தாங்க இல்லையா? அதுல வந்து உள்ளிருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன், இல்லு வரும், சரிங்களா? ஒற்று வந்து இந்த இடத்துல வந்து வரும், உள் கூட்டல் இருக்கும், ஓகேங்களா? அப்ப இப்படி கொடுத்து உள்ளிருக்கும் அப்படின்னு கொடுத்து நமக்கு வந்து பிரித்தெழுதுக கேட்டா இல் கூட்டல் இந்த லீ இருக்கு பாத்தீங்களா, இதுதான் இல் கூட்டல் இ லீ. அப்ப இந்த நடுவுல இருக்கு பாத்தீங்களா, இதுதான் வந்து இல் கூட்டல் இ. அப்ப இதுதான் வந்து சரியான பதில். இந்த மூணையும் வந்து திருத்திக்கோங்க. ஓகேங்களா? அந்த மூணையும் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா அடுத்தது ninth tenth பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ வாங்க நைன்த்தில் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நைன்த்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் புக் பேக்கில் வந்து ஒரு இடத்துல மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. இங்கே பாருங்க, கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன அப்படிங்கிறதா வந்து சரியான பதில். ஓகேங்களா? கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. ஒரு நிமிஷம், கலர்ஸ். ஓகே, கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன அப்படிங்கிறதான் வந்து சரியான பதில். அடுத்து பாருங்க, இதுலயே வந்து கீழே கொடுத்துருப்பாங்க என்ன அப்படின்னா இங்க பாருங்க, தனி கூட்டல் ஆள் என்பதனை சேர்த்தெழுது, சேர்த்தெழுதுக இங்க கொடுத்துருக்காங்க இல்லையா? இது வந்து நமக்கு எப்படி வரும்? தனியாள், தனியாள்னு வரும். என்ன வரும் அப்படின்னா யா வரும். ஏன் அப்படின்னா தனி இன் கூட்டல் ஈ அப்படின்னு சொல்லி பிரிப்போமா? அப்ப இ இ ஐ வழி எவ்வும், அப்ப யா வரிசை வரும், தனியாள் அப்படின்னு வரும். சேர்த்து எழுதும் போது தனியாள் அப்படின்னு வரும். இங்க நான் எழுதிடுறேன் பாருங்க. இந்த இடத்துல வந்து நிறைய பேருக்கு வந்து இது உள்ள டவுட் இருக்கு, கமெண்ட்ல வந்து திரும்ப திரும்ப அதை தான் கேட்குறீங்க. சரிங்களா? இந்த ரெகுலராக பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த டவுட் வந்து கேட்குறாங்க. நான் திரும்ப சொல்லியிருக்கேன், அந்த கிளாஸை வந்து இன்னொரு தடவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஆன்சர் செக் பண்ணுங்க, கரெக்டாக இருக்கும்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். சரிங்களா? ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நமக்கு வந்து எல்லாமே புரிஞ்சிடாது. சரிங்களா? ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்தோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து புரியும். அப்போ யா வந்து இங்கே வந்து வந்திருக்கு. சரிங்களா? யா வரிசை இப்படி வரும். அப்போ தனியாள் அப்படிங்கும்போது இதுதான் வந்து பதில். ஓகேங்களா? இ இ ஐ வழி எவ்வும் அப்படிங்கும்போது இங்கே யா, சரிங்களா, யா வரிசை வந்திருக்கு இல்லையா, எகர வரிசை. இதுதான் வந்து கமெண்ட்ல வந்து கேட்டிருந்தாங்க. நீங்கள் புணர்ச்சி விதிகள் அந்த கிளாஸை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஒவ்வொரு கொஸ்டினும் அட்டன் பண்ணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து புரியும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இவள் கூட்டல் ஐ என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது. பாருங்க, இவளை. ஓகேங்களா? இல் கூட்டல் ஐ அப்படிங்கும்போது எப்படி வரும்? இவளை. இங்க பாருங்க, இவளை. சரிங்களா? ஓகே, இவளை, இதுதான் வந்து சரியான பதில். இவளை, இல் கூட்டல் ஐ சேர்ந்து இவளை அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸ்க்ரீன் தெரியுதல்லப்பா? ஓகே, அடுத்து பாருங்க, இங்க இருக்கு பாருங்க, மா கூட்டல் அடி, மா கூட்டல் அடி. இந்த இடத்துல மா வடி, வா வரிசை வரணும். மா வடி. ஓகேங்களா? மா வடி அப்படிங்கிறது தான் சரியான பதில். ஏன் அப்படின்னா நம்ம உடம்படு மெயில வந்து படிச்சிருக்கோம். இ இ ஐ வழி எவ்வும் ஏனைய உயிர் வழி வவ்வும் பார்த்தோம். அப்ப வா வரிசை இங்க வரணும். சரிங்களா? இங்க வந்து இ இ ஐ தவிர இங்க மா இம் கூட்டல் ஆ, அப்ப ஆ அப்படிங்கிற உயிரெழுத்து வந்திருக்கு. அதனால நம்ம என்ன போட்டிருக்கோம்? வா வரிசை வந்து வரணும். சரிங்களா? வகர வரிசை வரணும். அப்ப மாவடி அப்படிங்கிறதான் வந்து கரெக்ட். ஓகேங்களா? பக்கத்துல வந்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, அந்த புணர்ச்சி, இதுதான் வந்து கிளாஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போட்டிருப்போம். இதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்க திரும்ப திரும்ப பாருங்க. அப்பதான் வந்து கான்செப்ட் வந்து புரியும். இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் புரிதல் இல்லை அப்படின்னா வந்து எதுவுமே பண்ண முடியாது. சரிங்களா? கான்செப்டை நல்லா புரிஞ்சு படிங்க. இப்போ இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். டக்கு டக்குன்னு போயிடலாம். இங்க பாருங்க, இதுல வந்து நம்ம கலை கூட்டல் அழகு, அப்ப கலை அழகு, இங்க ஐ வந்திருக்கு, இல் கூட்டல் ஐ வந்திருக்கா, அப்ப எகர வரிசை வரணும். சரிங்களா? எகரம் வந்து இங்க வரணும். கலை அழகு, யா வரணும். சரிங்களா? நான் ஃபுல்லாக வந்து எழுதுனா வந்து டைம் ஆயிரும். சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே நிறைய தடவை சொல்லிட்டேன். அப்போ கலை அழகு இந்த இடத்துல வந்து யா வந்து இந்த இடத்துல இங்கே வந்துடணும். சரிங்களா? கலை அழகு. அடுத்து பாருங்க, மண் குடம் இயல்பாவே வந்து என்னது புணர்ந்து வந்திருக்கு. அப்போ மண் குடம் அப்படின்னு தான் வரும். அடுத்து பாருங்க, வாழை கூட்டல் இலை. சரிங்களா? வாழை கூட்டல் இலை நமக்கு வந்து எப்படி கொடுத்துருப்பாங்க? இங்க பாருங்க, மட்குடம் அப்படின்னு சொல்லி கொடுத்து பிரித்து சேர்த்து எழுதுக அப்படின்னா நம்ம மண் குடம் போடணும். ஏன் அப்படின்னா அந்த இட்டு வந்து நமக்கு வந்து என்னது இன்னா வந்து திரிஞ்சு வந்திருக்கும். சரிங்களா? டன் நகரம் படிச்சிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி வரும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, வாழை கூட்டல் இலை அப்படின்னா வாழை இலை. அப்போ இந்த இடத்துல என்னது ஐ வருது, அதனால என்ன வரணும்? எகரம் வரணும். அப்போ வாழை கூட்டல் இலை. சரிங்களா? இதுதான் வந்து சரி. அடுத்து பாருங்க, வாழை மரம் அப்படிங்கிறது அப்படியே இயல்பாவே புணர்ந்திருக்கு. சரிங்களா? இந்த இடத்துல மண் கூட்டல் கூடம், மண் கூடம் சேர்த்து எழுதலாம். இங்க பாருங்க, வாழை கூட்டல் மரம், வாழை மரம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, மணி அடி. மணி அடி அப்படிங்கும்போது மணி கூட்டல் அடி. ஓகேங்களா? மணி கூட்டல் அடி இந்த இடத்துலயே கொடுத்துருக்காங்க பாருங்க, மணி கூட்டல் அடி. அடுத்து பனி காற்று, பனி கூட்டல் காற்று. இந்த இடத்துல இக்கு வந்து தோன்றி வந்திருக்கு. சரிங்களா? ஒரு புதிய எழுத்து வந்து வந்தால் அது வந்து தோன்றல் விராகம் விகாரம். புதிய எழுத்து தோன்றி வந்தால் அது வந்து தோன்றல் விகாரம். ஓகேங்களா? ஆள் கூட்டல் இலை, ஆள் இலை. இல் கூட்டல் ஈ, லீவா வந்து வந்திருக்கு. மரம் கூட்டல் கிளை, மரக்கிளை. சரிங்களா? மரம் கூட்டல் கிளை அப்படிங்கும்போது இதுவும் வந்து தோன்றல் விகாரம். சரிங்களா? இக்கு வந்து தோன்றி வந்திருக்கு. ஓகேங்களா? இதுதான் வந்து ஆன்சர். அடுத்து பாருங்க, இப்படிதான் போடணும். நம்ம சொல்லி சொல்லி பார்க்கணும். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் நமக்கு வந்து பழகும். அடுத்து பாருங்க, இங்க இருக்கு பாருங்க, வாழை மரம், வாழை கூட்டல் மரம், வாழை மரம், இது இயல்பு புணர்ச்சி. செடி கூட்டல் கொடி, செடி கொடி, இதுவும் வந்து இயல்பு புணர்ச்சி. மண் கூட்டல் மலை, மண்மலை, இதுவும் வந்து இயல்பு புணர்ச்சி. சரிங்களா? இயல்பாக புணர்வது இயல்பு புணர்ச்சி. ஓகேங்களா? நம்ம எடுத்துக்காட்டை புத்தகத்துல இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டை பார்க்கணும். அதுக்குள்ள இருந்து தான் நமக்கு வந்து கேள்விகள் வந்து கேட்கலாம். இப்ப பாருங்க, நுழைவு கூட்டல் தேர்வு. அப்ப நுழைவு தேர்வு, இந்த இடத்துல இத்து வந்து என்னது புதிதாக ஒரு எழுத்து தோன்றி வந்தால் அது வந்து தோன்றல் விகாரம். அடுத்து கல்லூரி கூட்டல் சாலை, கல்லூரி சாலை, இதுவும் வந்து தோன்றல் விகாரம், இச்சு வந்திருக்கு. பல் கூட்டல் பசை, இதுவும் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா அது வந்து இயல்பு இயல்பா அப்படின்னு கேட்டிருந்தாங்க, இயல்பு புணர்ச்சியான்னு கேட்டிருந்தாங்க. அது வந்து இயல்பு கிடையாது. ஓகேங்களா? இங்க பாருங்க, இது வந்து திரிதல். ஓகேங்களா? பல் உங்க வர இல்லு வந்து நமக்கு வந்து என்னது இர்ரா வந்து திரிஞ்சு வந்திருக்கு. சரிங்களா? அப்போ ஓர் எழுத்து வேறு எழுத்தாக திரிஞ்சு வந்தால், மாறி வந்தால் அது வந்து திரிதல் விகாரம். அப்ப பல் கூட்டல் பசை அப்படின்னா பற்பசை. புறம் கூட்டல் நானூறு புறநானூறு. இந்த இடத்துல வந்து இம்மு வந்து என்னது கெட்டு வந்திருக்கு. சரிங்களா? இம்மு வந்து ஒரு எழுத்து வந்து மறைந்து வருது. அப்போ வந்து என்னது கெடுதல், கெட்டு வர்றதுனால அது வந்து கெடுதல் விகாரம். அப்ப புணர்ச்சி வந்து ரெண்டு வகைப்படும். என்ன என்னது இயல்பு, அதுக்கப்புறம் விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். தோன்றல், திரிதல், கெடுதல். ஓகேங்களா?
அடுத்து பாருங்க, அடுத்து எங்க கொடுத்துருக்காங்க எடுத்துக்காட்டு இங்க இருக்கு. இந்த இதை தான் சொன்னேன் உடம்படுமை. இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியா வந்து போட்டுடலாம். இ இ ஐ வழி எவ்வும் ஏனைய உயிர் வழி வவ்வும் ஏ முன், சரிங்களா? ஏ முன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய் என்றாகும். ஓகேங்களா? நன்னூல்ல வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்க, சே கூட்டல் அடி, சே கூட்டல் அடி அப்படிங்கும்போது சேவடி. சரிங்களா? சேவடி சேயடி ரெண்டு வரும். ஏன் அப்படின்னா ஏகாரத்தில் இரண்டுமே வருங்க. பாருங்க, ஏ முன் இவ்விருமையும் வரும் கொடுத்துருக்காங்க, ரெண்டுமே வரும். என்னது? வகரமும் வரும் எகரமும் வரும். அப்ப எகர வரிசையும் வந்திருக்கு, வகர வரிசையும் வந்திருக்கு. சரிங்களா? சே சே ஏ வருதா? ஏகாரம் இச்சு கூட்டல் ஏ சே அப்படின்னு பிரிப்போமா. அடுத்து பாருங்க, தே கூட்டல் ஆரம் தேவாரம். அப்ப இங்க வகர வரிசை வந்திருக்கு. இவனே கூட்டல் அவன், இவனே எவன், இங்க எகர வரிசை வந்திருக்கு. ஓகேங்களா? இதுதான் கான்செப்ட். இதை நம்ம புரிஞ்சு படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்பவுமே மறக்காது. அடுத்து பாருங்க, வட்டு கூட்டல் ஆடினான் வட்டாடினான். ஓகேங்களா? வட்டு கூட்டல் ஆடினான் வட்டாடினான். இது வந்து குற்றியலுகர புணர்ச்சி. அடுத்து பாருங்க, மணி கூட்டல் அழகு, இங்க ஒண்ணு இருக்கா? இங்க பாருங்க, உறவு கூட்டல் அழகு உறவழகு. இது வந்து முற்றியலுகர புணர்ச்சி. ஓகேங்களா? முற்றியலுகர புணர்ச்சி. குரு இங்க பாருங்க, இங்க கொடுத்துருக்காங்க, குற்றியலுகரத்தை போலவே சில முற்றியலுகங்களுக்கு முற்றியலுகரங்களுக்கும் இவ்விரு விதிகளும் பொருந்தும். ஓகேங்களா? உறவு கூட்டல் அழகு. இங்க வந்து குசுடு துபுரு வரல, இங்க என்னது கசட தவிர வரல, என்னது எங்க நம்ம எரள வளல, எரள வளல இடையினம் வந்து கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? அப்ப முற்றியலுகரத்துல என்ன வரும் அப்படின்னா குற்றியலுகரத்தை போலவே வரும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுதான் உயிர்வரின் உட்குரல் மெய் விட்டு ஓடும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி வந்து ரெண்டு விதியும் புணர்ந்து வரும். அடுத்து பாருங்க, மணி கூட்டல் அழகு மணி அழகு. இங்க ஈ, சரிங்களா? இங்க ஈ வந்திருக்கா, இன் கூட்டல் ஈ, அப்ப நீ, அப்ப என்ன வரணும்? ஈ இ ஐ வழி எவ்வும் எகர வரிசை. அடுத்து தீ கூட்டல் எரி தீ எரி. இங்க இத்து கூட்டல் ஈன் பிரிவுப்புமா. இதெல்லாம் கிளாஸ்லயே நான் வந்து சொல்லியிருப்பேன். அப்ப தீ எரி எகர வரிசை. ஓடை, ஓடை அப்படிங்கும்போது ஐ வருது, அதனால எகர வரிசை. ஓடையோரம். சரிங்களா? ஓடை கூட்டல் ஓரம் ஓடையோரம். அடுத்து பாருங்க, பல கூட்டல் உயிர் பல உயிர். ஓகேங்களா? இங்க பல கூட்டல் உயிர் வகர வரிசை, பல உயிர். அடுத்து பாருங்க, பா கூட்டல் இனம் பாவினம் வகர வரிசை. ஓகேங்களா? அ ஆ வந்திருக்கு. இ ஈ ஐ தவிர ஏனைய உயிரெழுத்துக்கள் வந்தால் வகர வரிசை வரும். ஓகேவா? அடுத்து பாருங்க, இங்கிட்ட இருக்காப்பா பிரித்தெழுதுக, இல்லை அந்த இங்கே ஆ ஓகே. ம் மெய் கூட்டல் மயக்கம் மெய் மயக்கம். இதுதான் சொன்னேன் மெய் மயக்கம். எங்க காச தப்ப வரும்போது அதற்கு இனமான எழுத்து ஞ ஞ நா மா வரும்போது நமக்கு என்ன வரணும்? மெல்லினம். மெல்லினம் வந்து அந்த மெய் மயக்கத்துல இம் வந்து வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்ப பாருங்க, மெய் கூட்டல் மயக்கம் மெய் மயக்கம், மெய் கூட்டல் ஞானம் மெய் ஞானம், செய் கூட்டல் நன்றி செய் நன்றி. அப்ப இங்க ஞா வந்திருக்கு, இங்க வந்து பாத்தீங்கன்னா நா வந்திருக்கு, இங்க வந்து பாத்தீங்கன்னா காசா, இங்க பாருங்க நா மா, அப்ப மா வந்திருக்கு. சரிங்களா? அடுத்து பாருங்க, இதுல வே கூட்டல் குழல் வேங்குழல். ஓகேங்களா? வேங்குழல் இங்க இருக்கு பாருங்க, வேங்குழல். அடுத்து பாருங்க, கூர் கூட்டல் சிறை கூர்ஞ்சிறை, அதே இஞ்சு. யாழ் பால் கூட்டல் கிணறு பாலங்கிணறு. ஓகேங்களா? பால்கிணறு. அடுத்து பாருங்க, அடுத்து புளி கூட்டல் கறி புளிங்கறி. இது எல்லாமே நான் ஏற்கனவே கிளாஸ்லேயே வந்து சொல்லியிருப்பேன், அதனால தான் வந்து நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிறேன். இது வந்து புரியணும் அப்படின்னா புணர்ச்சி விதிகள் வந்து தனியாக கொடுத்துருப்பேன், அதில் போய் பாருங்கள். புளி கூட்டல் கறி புளிங்கறி, புளி கூட்டல் சோறு புளிஞ்சோறு. அடுத்து பாருங்க, மா கூட்டல் பழம் மாம்பழம், வில கூட்டல் காய் விலங்காய். ஓகேங்களா? விலங்காய். அடுத்து பாருங்க, பூ கூட்டல் கொடி பூங்கொடி. பூ கூட்டல் இந்த பூ என்னும் பெயர் முன்னர் வல்லினத்தோடு மெல்லினமும் மிகும். ஓகேங்களா? நம்ம இணை எழுத்துக்கள் படிச்சிருப்போம். கசட தபர வல்லினத்துக்கு இணை எழுத்துக்கள் என்ன பார்த்தோம்? எங்கன்னா நம்மனா பார்த்தோம் இல்லையா? அதுதான் பூ கூட்டல் கொடி பூங்கொடி, பூ கூட்டல் சோலை பூஞ்சோலை, பூ கூட்டல் தொட்டி பூந்தொட்டி. ஓகேங்களா? அங்க பாருங்க என்ன வந்திருக்கு, இங்கு இணை எழுத்து வந்திருக்கா? இங்க பாருங்க இஞ்சி இணை எழுத்து வந்திருக்கா? இந்து தா இந்து இணை எழுத்து வந்திருக்கா? இதுதான். அடுத்து பாருங்க, அடுத்து வந்து இது வந்து நம்ம கொடுத்துருக்கோம் கொஸ்டின் வந்து நான் வந்து கொடுத்துருந்தேன் தனியாக, அதே மாதிரி கமெண்ட்லேயே வந்து சொல்ல சொல்லியிருப்பேன். இது வந்து பிரித்தல் இங்கே பாருங்க, செல்வி ஆடினாள், செல்வி ஆடினாள் அப்படிங்கிறது அப்படியே வந்து பாலை கூட்டல் திணை பாலை திணை இத்து வரணும் தோன்றல். கோல் கூட்டல் ஆட்டம் கோல் ஆட்டம், இல் கூட்டல் ஆ லா, மண் சரிந்தது அப்படியே டைரக்டா வந்துடும் இயல்பாவே மண் சரிந்தது. இதுல பாருங்க சேர்த்தெழுதுக, தமிழ் கூட்டல் பேசு அப்படிங்கும்போது இயல்பாவே தமிழ் பேசு அப்படின்னு வந்துடும். இங்க தமிழ் பேச்சு இப்போ வந்து நமக்கு வந்து தோன்றி வரணும். சரிங்களா? இப்போ வந்து தோன்றி வரணும். கை கூட்டல் கல் பார்த்தோம்னா கைகள் அப்படிங்கிறது இயல்பா வந்துடும். இங்க பாருங்க, பூ கூட்டல் கல் அப்படிங்கும்போது பூக்கள் சேர்த்து எழுதணும் அப்படின்னா பூக்கள் அப்படின்னு தான் வந்து கொடுக்கணும். சரிங்களா? பூக்கள். அடுத்து பாருங்க கீழே பொருத்தமான உடம்படு மெய்யுடன் இணைக்க. பூ கூட்டல் இனம் பூவினம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வகரம் வரணும். ஓகேங்களா? பூவினம். சரிங்களா? பூவினம். இங்க இசை இனிக்கிறது எகரம் வரணும். இங்க வந்து ஐ வந்திருக்கு, அதுல வந்து ஊ வந்திருக்கு, இதுல திருவருட்பா திருவருப்பா வகரம். சரிங்களா? திருவருட்பா ஊ வந்திருக்கு. அதே மாதிரி சே ஏ ஏகாரத்துல முடிஞ்சா நமக்கு என்ன வரும்? சேவடி. ஓகேங்களா? சேவடி சேவடி சேயடி அந்த மாதிரி ரெண்டுமே வரலாம். இதுதான் வந்து இதுக்கு வந்து சரியானது. சரிங்களா? அடுத்து பாருங்க, இதுல வந்து அடுத்து என்ன இருக்கு? அவ்வளவுதான். இப்போ வந்து ஒன்பதாவது புத்தகத்துல இவ்வளவுதான் கொடுத்துருக்காங்க. பத்தாவது புத்தகத்துல ரெண்டே ரெண்டு தான் வந்து இருந்துச்சு. என்ன அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, என் தமிழ் நா என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும். சரிங்களா? அப்ப என் தமிழ் நம்ம இப்பதான் பார்த்தோம், கா ச த ப அந்த வல்லினம், அப்புறம் வந்து அந்த எங்கன நம்மள நாலு எழுத்துக்கள் இருக்கு பார்த்தீங்களா? அந்த நாலு எழுத்துக்கள் வரும்போது மெய் மயக்கம் வரும்னு சொல்லி பார்த்தோம். அப்ப எந்த அப்படி இடத்துல எம் வரணும். எங்க இருக்கு? இங்க இருக்கு பாருங்க, எம்மு வந்து வரணும் மெய் மயக்கம். அப்ப எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா அப்படிங்கிறதா வந்து சரியான பதில். அடுத்து பாருங்க, இன்னொரு இங்கே இருக்கு பாருங்க. அருந்துணை என்பதனை பிரித்தால் என்ன கிடைக்கும்? அருமை. சரிங்களா? நிறம், அளவு, வடிவம், சுவை, குணம் இது வந்துட்டாலே நமக்கு என்னது? பண்பு பெயர்னு பார்த்தோம். அப்ப அருமை கூட்டல் துணை. ஓகேங்களா? அருமை கூட்டல் துணை அப்படிங்கிறது தான் சரியான பதில். ஓகே, அப்போ ஒன்பதாவது பத்தாவது புத்தகத்தில் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்த்து முடிச்சாச்சு. அடுத்த கிளாஸ்ல வந்து பதினோராவது பன்னிரெண்டாவது புத்தகத்தில் இருக்கிறது பார்த்துடலாம். ஓகேங்களா? சிலபஸ்ல வந்து நமக்கு வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் தான் கொடுத்துருக்காங்க, பத்தாம் வகுப்பு தரம் தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அவங்க கேள்விகள் கேட்கும்போது என்ன பண்ணுவாங்க, கேட்டுருவாங்க. ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கில் அதே மாதிரி சிறப்பு தமிழ்லேயே கேட்டுருவாங்க. ஏன்னா பதினோராவது புத்தகத்தில் நமக்கு வந்து புணர்ச்சி விதிகள் தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. அதனால அதுலேருந்தும் கேள்விகள் வரலாம். சரிங்களா? எதையுமே வந்து நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது, எல்லாத்தையுமே வந்து தரவாக படிச்சிடணும். அப்போ தான் வந்து எதுலேருந்து கேள்வி கேட்டாலும் நம்ம வந்து கரெக்டாக வந்து அடிக்க முடியும். சரிங்களா? I wish you all success. Thank you.